ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களுக்கு வணக்கம். 1987 செப்டம்பர் 17ஆம் நாள் இன்று ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டத்தை நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார். தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயத்திற்கு, கேரளாவிலே ஈழவ சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு போன்று தமிழ்நாட்டில் வன்னியர் சமுதாயத்திற்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என அதற்கு முன்பு 7 ஆண்டுகள் பல போராட்டங்களை நடத்திய பிறகும் அரசு அந்த இடஒதுக்கீட்டை வழங்காத காரணத்தால் ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டத்தை அறிவித்தார். அன்று முதல் நாள் அன்று காவல்துறையினர் போராடிய சொந்தங்களை கண்மூடித்தனமாக தாக்கி துப்பாக்கிகளால் சுட்டு கடுமையாக தாக்குதல் காரணத்தால் அன்று முதல் நாள் அன்று 21 தியாகிகள் உயிர் நீத்தார்கள். காவல்துறையினரால் கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டார்கள். அன்றிலிருந்து இன்று வரை உயிர் நீத்த தியாகிகளுக்கு நாம் அஞ்சலி செலுத்தி வருகின்றோம். 34 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இந்த சமுதாயத்தின் கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. படிப்பு வேண்டும், வேலை வேண்டும், சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திற்காக 21 தியாகிகள் அன்று உயிர் நீத்தார்கள். அதனால்தான் இத்தனை ஆண்டுகள் ஆகியும் இப்போ இருக்கின்ற ஆளும் திமுக அதை பற்றி எந்த அக்கறையும் கிடையாது. வன்னிய சமுதாயத்துடைய வாக்குகள் மட்டும் வேண்டும், அவர்களுக்கு கொடி பிடிக்க வேண்டும், கோஷம் போட வேண்டும், சமுதாயம் முன்னேறக்கூடாது என்ற நோக்கத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் இன்று ஒரு அறிவிப்பு. வருகின்ற டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி தமிழ்நாட்டிலே சிறை நிரப்பும் போராட்டத்தை நாம் அறிவித்திருக்கின்றோம்.
இது ஒரு சமூக நீதி போராட்டம். தமிழ்நாடு முழுவதும் நம் கட்சியை சார்ந்தவர்கள், நம் துணை இயக்கத்தை சார்ந்தவர்கள், பொதுமக்கள், இதற்கு ஆதரவு கொடுக்கின்ற அத்தனை பேரும் சேர்ந்து அறவழியிலே நாம் எல்லோரும் கைதாக வேண்டும். நோக்கம் கேரளாவில் கொடுக்கின்ற ஈழவர் சமுதாயத்திற்கு கொடுத்த அந்த 14 விழுக்காடு இடஒதுக்கீடு போன்று தமிழ்நாட்டிலே வன்னியர் சமுதாயத்திற்கு முதல் தவணையாக 15 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே வருகின்ற டிசம்பர் 17ஆம் நாள் குறைந்தது 5 லட்சம் மக்கள் சிறைக்கு செல்வார்கள். அமைதியான முறையிலே அறவழியிலே சிறை நிரப்பும் போராட்டத்தை அறிவித்திருக்கின்றோம். அது உறுதியாக நடைபெறும். இதற்கு காரணம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1267 நாட்கள் ஆகிறது இன்று வரை. என்ன தீர்ப்பு? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க இல்ல தனி ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் இல்லை என்று தெளிவான தீர்ப்பை, ஜட்ஜ்மெண்ட், ஃபைனல் ஜட்ஜ்மெண்டை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதை கொடுத்தவுடன் பல முறை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ஐயா அவர்களும் நானும் எங்கள் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளும் பல முறை சந்தித்தோம், அமைச்சர்களை சந்தித்தோம், அதிகாரிகளை சந்தித்தோம், பிற்படுத்தப்பட்ட ஆணைய தலைவரை நான் சந்தித்தேன். அத்தனை முறை அழுத்தம் கொடுத்தோம். ஒவ்வொரு முறையும் நிச்சயமாக நாங்கள் செய்வோம், கொடுப்போம் என்று எங்களை ஏமாற்றி இன்று எங்களால முடியாது என்று எங்களை ஏமாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை திமுகவையும் கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இது ஒரு சமூக நீதி போராட்டம், இது ஜாதி பிரச்சனை கிடையாது. இவ்வளவு காலமாக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு எள்ளளவும் எண்ணம் இல்லாத திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இவர்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை. இன்னைக்கு தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாள், அப்படிப்பட்ட சமூக நீதி நாள். இந்த நாளிலே நான் அறிவிக்கின்றேன், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு சமூக நீதி போராட்டம், அறவழியிலே அமைதியான ஒரு போராட்டம் வருகின்ற டிசம்பர் மாதம் 17ஆம் நாள் சிறை நிரப்பும் போராட்டத்தை இங்கே அறிவித்திருக்கின்றோம். இதற்கு நிச்சயமாக அனைத்து மக்களும், அனைத்து தரப்பினரும், அனைத்து சமுதாய மக்களும், அனைத்து கட்சிகளும், அனைத்து அமைப்புகளும் இதற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என உங்களை பணிவோடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று இன்று தந்தை பெரியாருடைய பிறந்த நாள், இன்று சமூக நீதி நாள். தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும்.
மற்ற மாநிலங்களில் கணக்கெடுப்பு நடத்தி முடித்து விட்டார்கள். தமிழ்நாட்டுக்கு எந்த சட்டம் பொருந்துமோ அதே சட்டத்தின் கீழ் கர்நாடகாவுக்கும் பொருந்தும், ஆந்திராவுக்கு பொருந்தும், தெலுங்கானா, பீகார், ஒரிசா, ஜார்க்கண்ட் அத்துணை மாநிலங்களும் அதே சட்டத்தின் கீழ் தான் அவர்கள் எடுத்து முடித்து விட்டார்கள். அன்னொன்னு தமிழ்நாட்டிற்கு இன்னும் முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலே தமிழ்நாட்டின் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்தாகின்ற ஒரு சூழல் இருக்கிறது, வழக்கு இருக்கிறது. கணக்கெடுப்பு தமிழ்நாடு நடத்தவில்லை என்றால் தமிழ்நாட்டில் உள்ள 69 விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ரத்து செய்து விடுவார்கள். அந்த பயம் கூட இல்லாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அந்த ஒரு சின்ன எண்ணம் கூட இல்லாத ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுகவை மக்கள் புறக்கணிப்பார்கள். நிச்சயமாக சமூக நீதியின் விரோதி மட்டுமில்ல திமுக, சமூக நீதியின் துரோகி திமுக. திமுகவை நிச்சயமாக அனைத்து மக்களும், குறிப்பாக வன்னியர் சமுதாயமும் பட்டியலின சமுதாயம், மீனவர்கள் போன்ற ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட அத்துணை சமுதாயங்களும் நிச்சயமாக புறக்கணிப்பார்கள். காரணம், இவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது என்று இந்த சமூக நீதி நாள் அன்று இதை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு எங்களுடைய தியாகிகளுக்கு தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றோம் என்ற அதை நீங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கின்ற அத்துணை சொந்தங்களும் நம்முடைய தியாகிகளுடைய நினைவால் நாம் அவருடைய தியாகத்தை நாம் போற்றுவோம், போற்றிக் கொண்டே இருப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
ST Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.